அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அடியார் துயரன்றோ அவள் ஏக்கம், அடியார் துயரன்றோ அவள் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவள் நோக்கம். அடியார் துயரன்றோ அவள் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவள் நோக்கம். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? பால்வடியும் முகத்தை பார்க்க பசி தீரும், பால்வடியும் முகத்தை பார்க்க பசி தீரும், பக்கத்தில் மன்னாருடன் பரவசத்தை கொடுக்கும். பால்வடியும் முகத்தை பார்க்க பசி தீரும், பக்கத்தில் மன்னாருடன் பரவசத்தை கொடுக்கும். வேதம் நிறைந்த வில்லிபுத்தூரில், வேதம் நிறைந்த வில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தன் மகளாய் விளையாடி வளர்ந்தவள். வேதம் நிறைந்த வில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தன் மகளாய் விளையாடி வளர்ந்தவள். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமாவள், அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? தினமும் ஒரு கோலம், தினமும் ஒரு கோலம், மார்கழியில் தினமும் ஒரு கோலம், உள்ளமதை உருக்கும். தினமும் ஒரு கோலம், உள்ளமதை உருக்கும். கைதனில் வண்ண கிளி வடிவழகை பெருக்கும். தினமும் ஒரு கோலம், உள்ளமதை உருக்கும். கைதனில் வண்ண கிளி வடிவழகை பெருக்கும். அல்லும் பகலும் அவளை நினைந்தால், அல்லும் பகலும் அவளை நினைந்தால் அல்லல்கள் யாவும் இல்லை என்றேயாகும். அல்லும் பகலும் அவளை நினைந்தால் அல்லல்கள் யாவும் இல்லை என்றே ஆகும். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமாவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? சொல்லலாம் ஆண்டாளின் சொல்லாகுமா? சொல்லலாம் ஆண்டாளின் சொல்லாகுமா? அவள் சூட்டிய மாலைக்கு இணையாகுமா? சொல்லெல்லாம் ஆண்டாளின் சொல்லாகுமா? அவள் சூட்டிய மாலைக்கு இணையாகுமா? பக்தி என்னும் சொல்லுக்கு பொருளல்லவா? பக்தி என்னும் சொல்லுக்கு பொருளல்லவா? அவள் பட்டர் பிரான் பெற்ற கிளியல்லவா? பக்தி என்னும் சொல்லுக்கு பொருளல்லவா? அவள் பட்டர் பிரான் பெற்ற கிளியல்லவா? அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமாவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? பாவை நூல் தந்த பாவையல்லவா? பாவை நூல் தந்த பாவையல்லவா? திரு பாவை நூல் தந்த பாவையல்லவாவை வேதம் எனும் சொல்லுக்கு விடையல்லவா? பாவை நூல் தந்த பாவையல்லவாவை வேதம் எனும் சொல்லுக்கு விடையல்லவா? ஆழ்வாரை ஆண்டிட்ட அரங்கனையே, ஆழ்வாரை ஆண்டிட்ட அரங்கனையே, ஆண்டிட்ட பெருமை நம் கோதை கல்லவா? ஆழ்வாரை ஆண்டிட்ட அரங்கனையே, ஆண்டிட்ட பெருமை நம் கோதை கல்லவா? அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமாவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா?
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா? அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அடியார் துயரன்றோ அவள் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவள் நோக்கம். அடியார் துயரன்றோ அவள் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவள் நோக்கம். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா? அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? ஆண்டாள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? கோதை அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா?